நான் உங்களுடைய அன்பு சகோதரன் ஏ எம் moorthi devar பேசுகிறேன். நேற்றைய தினம் தவெக கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அதில் நடிகர் விஜய் அவர்கள் தலைமை தாங்கினார் மற்றும் அவர் இயக்கத்தினுடைய மாநில பொறுப்பாளர்களும் செயற்குழு உறுப்பினர்களும் அந்த கூட்டத்திலே பங்கேற்றனர். நான் உள்ளபடியே நான் விஜயை திரையில் நான் மிகப்பெரிய ரசிகன், அவரை ரசிப்பவன். தமிழகத்திலே மக்களிடத்தில் அவருக்கான பாப்புலாரிட்டி, அது அவருக்கான இடத்தை யாராலும் பிடிக்க முடியாது, அது நிச்சயம். திரையுலகிலே நிச்சயம் அவருடைய பாப்புலாரிட்டி யாரும் பிடிக்க முடியாது, எந்த ஐயமும் கிடையாது. நான் உண்மையிலே விஜய் அவர்கள் மீது பெரிய மரியாதை கொண்டவன். முன்தினம் வரைக்கும் எனக்கு அவர் மீது ஒரு மிகப்பெரிய மரியாதை இருந்தது. ஆனால் நேற்றைய பொதுக்குழுவானது அவர் மீது உள்ள அவருக்கே அவருடைய மதிப்பு தெரியாமல் அவர் அரசியல் செய்கிறாரோ என்ற ஒரு குழப்பம் என்னிடத்தில் ஏற்பட்டுள்ளது. கரூர் சம்பவத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த கரூர் சம்பவத்திலே அந்த பொதுக்குழு அவர் என்ன சொல்லியிருக்கணும்? நான் 3 மணிக்கு வாரேன்னு சொல்லிவிட்டு 7:30 மணி கூட்டம் சேருவதற்காக நான் டிலே பண்ணி, அதாவது தாமதமாக வந்தது தவறு என்று அவர் அந்த ஒப்புதலை ஒப்புக்கொண்டிருக்க வேண்டும். அவர் அதை செய்தாரா? செய்யலை. அந்த 3 மணி கூட்டத்துக்கு காவல்துறையினர் அனுமதி அளிக்கிறாங்க. அந்த 3 மணி கூட்டம், அந்த 3 மணிக்கு அவர் வந்திருந்தா நிச்சயமாக அந்த நெரிசல் ஏற்பட்டிருக்காது. அவர் முழுக்க முழுக்க அந்த 7:30 மணிக்கு வந்து அந்த கூட்டத்தை பலமாக காட்ட வேண்டும், அந்த தோற்றத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக அவர் தாமதமாக வந்ததனுடைய பின்னணி இவ்வளவு பெரிய ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. நடிகர் விஜய் அவர்கள் இடத்துல நான் ஓரிரு கேள்விகளை முன்வைக்கிறேன். நீங்க சொல்லுங்க, தமிழக அரசியல் வரலாற்றில் கிட்டத்தட்ட நாம் 50 ஆண்டு கால அரசியலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். இந்த 50 ஆண்டு கால அரசியலில் எந்த கட்சியிலேயாவது 41 பேரை ஒரே கூட்டத்தில் பலி கொடுத்த சம்பவம் ஏதேனும் இருக்கா நடிகர் விஜய் அவர்களே? உங்களிடத்தில் நான் கேள்வி வைக்கிறேன். உண்மையே சொல்ல போனா நீங்க சொல்றீங்கல்ல, நான் ரொம்ப நல்லவன்னு சொல்றீங்கல்ல, நீங்க நல்லவனா இருந்தா இந்த 41 உயிர் பலிக்கு பொறுப்பேற்று நீங்கள் உண்மையிலே உங்களுடைய கட்சியை கலைத்திருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அன்பிட் ஃபார் your politician, அதாவது நீங்க அரசியல் நடத்துவதற்கு தகுதியற்ற தலைவர் என்று நான் சொல்வேன்.